At next, I call our principal Ustad to give the vote of thanks.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், ஒரு அற்புதமான இந்த கொடியேற்றும் நிகழ்ச்சியிலே நம்முடைய கல்லூரிக்கு எல்லா விதத்திலேயும் ஒரு ஆலோசகர்களாக, பக்கபலமாக, எல்லா நேரத்திலேயும் உறுதுணையாக இருக்கக்கூடிய ரெண்டு முக்கியமான தூண்கள் தான் இன்றைக்கு சிறப்பு விருந்தினர்களாக வருகை தந்திருக்கிறார்கள். ஏனென்றால் ஒரு அறியாத ஒரு ஊரிலே, அதாவது எந்த இப்போ என்னுடைய அமைப்பு அப்படின்டா இந்த ஊரில் எனக்கு எந்த சொந்த பந்தமும் கிடையாது. ஒரு தடுமாற்றமான ஒரு சூழ்நிலை இருந்த போதும் கூட ஹஸ்ரத் நீங்க செய்யுங்க, உங்களுக்கு அந்த ஆற்றலை கொடுத்துருக்கிறான், நீங்க நினைச்சா எதையும் செய்ய முடியும், உங்களுக்கு ஒரு விதமான தனித்துவம் இருக்கிறது. நம்ம கூட நம்மளை குறைச்சு மதிப்பிட்டாலும் கூட நம்ம கூட இருக்கக்கூடிய அலிமணனும் அப்பாசனனும் நீங்கள் குறைத்து மதிப்பிடப்பட வேண்டியவர்கள் அல்ல, நீங்கள் சாதிக்க வேண்டியவர்கள். நீங்க நினைச்சா இந்த கல்லூரியை எவ்வளவு சிறப்பான இடத்திலையும் கொண்டு போக முடியும் அப்படின்ற ஒரு உந்துதல் அவங்க கொடுத்தாங்க. அதனால இந்த மாதிரி ஒரு நண்பர்கள், அதாவது காசு பணம்ன்றதை தாண்டி ஒரு மோட்டிவேஷன் கொடுக்கறது தான் இன்னைக்கு ஆள் இல்லாமல் இருக்கிறாங்க. ஆனால் அந்த மாதிரி சூழல்ல நமக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கக்கூடிய அப்பாஸ் அண்ணன், அலிமன்னன் அவர்கள் இது போன்று என்றைக்கும் நம்முடைய கல்லூரிக்கு ஆலோசகர்களாக, உறுதுணையாக, பக்கபலமாக இந்த கல்லூரி அடுத்த கட்டத்தை நோக்கி மிகச் சிறப்பாக செல்வதற்கு ஒரு வழிகாட்டிகளாக இன்ஷா அல்லாஹ் அவர்கள் இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கின்றேன். மாணவர்களுக்கு தரமான கல்வியை நாம் தர வேண்டும். மாணவர்களுக்கு தரமான உணவையும் ஒழுக்கத்தையும் தர வேண்டும். கல்வி, ஒழுக்கம், சரியான உணவு, அவர்களுக்கு ஆரோக்கியமான உணவை தருகின்ற அளவுக்கு கட்டமைப்பை ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்கக்கூடிய துவா. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அந்த துவாவை ஏற்றுக்கொண்டு இனி வரக்கூடிய காலங்களில் இன்னும் சிறப்பாக இந்த கல்லூரி நடப்பதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அருள் புரிவானாக. நம்முடைய அவங்களுக்கு கொடுத்துற விருது என்ன அப்படின்னா சமூக நல்லிணக்க நாயகர் விருது தான். இந்த கம்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா மதத்தினர்களையும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு பாலமாக அலிமன்னன் அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று அப்பாஸ் அண்ணன் அவர்கள் நேற்றைக்கு கூட பிளட் கொடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. ஒடிசா மாநிலத்தை சார்ந்த மனோஜ் என்பவர் கேரளாவில் தோட்டத்தில் வேலை செய்கிறாங்க. அவங்களுடைய மனைவிக்கு பூர்ணிமா, ஒரு காஃபிரானவங்க தான். திடீர்னு அர்ஜென்ட்டாக பிளட்டு தேவைப்படுது, போகிறாங்க. ஏதாவது ஏதாவது நம்ம ரத்தத்தையாவது நம்ம கொடுத்துடணும் அப்படின்னு உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை உடையவர்கள். அதனால நான் ஒன்று பிறருக்கு அதிகம் உதவி செய்யக்கூடியவர்களாக ஆக வேண்டும் என்கிற இந்த நேரத்திலே நாம் கேட்டுக்கொண்டு வரக்கூடிய காலங்களில் மாணவர்கள் இன்னும் சிறப்பாக உருவாக வேண்டும், உங்களுக்காக ஏற்படுத்த கொடுக்கிற இந்த களங்களை சரியாக பயன்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கை வைத்தவனாக வருகை தந்திருக்கக்கூடிய இரண்டு நல் உள்ளங்களையும் நன்றி சொன்னவனாக ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரல் ஜஸா, அல்லாஹ் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் இம்மை மறுமையிலே வெற்றியை தருவானாக என்ற துவாவோடு என்னுடைய நன்றி உரையை நிறைவு செய்து கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.